அனைவருக்கும் வணக்கம். இது வந்து அரியாங்குப்பம் சிக்னல், புதுச்சேரி கடலூர் ரோடு. அது பக்கத்தில் இருக்கிற சிறுவர் சீர்திருத்த பள்ளி மற்றும் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு இயங்கும் இந்த மதில் சுவர் வந்து பலவீனத்தால் நேற்று மழையின் காரணமாக விழுந்துருது. இது பக்கத்தில் இருந்த கடலாம் வந்து கொஞ்சம் ஆக்கிரமிப்பு கடலாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. அதேமாதிரி இந்த சுவர் வந்து நீட்டுக்கு இருக்குது. அதுவும் பலவீனத்தில் வந்து மழையில் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இதை வந்து விரைவில் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் சிக்னல் இருக்கிற இடம் வந்து அந்த சிக்னலான வந்து உங்களுக்கு வந்து பொதுமக்கள் நிற்கிற இடம். அதனால் வந்து அவங்க மேலே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எனவே உடனடியாக இதை வந்து இந்த முதல் சுவரை வந்து சீரமைக்கணுன்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை பாருங்க, இந்த மதில் சுவர் வந்து ரொம்ப இதுவும் டேமேஜாக இருக்குது. இதை பாருங்க, பலவீனமாக இருக்குது. அந்த செவத்தை விட்டு நகு நகர்ந்துட்டு இதை பாருங்க, இந்த இடம்லாம் வந்து விரிசலில் இருக்குது. இதுவும் விரைவில் வந்து விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது விழுந்ததுன்னா வந்து இந்த சிக்னலில் இருக்கிறவங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து உடனடியாக வந்து இந்த மதில் சுவரை வந்து கட்ட ஏற்பாடு செய்யணுன்ட்டு த கேட்டுக்கொள்கிறேன்.